வந்துட்டோம், சேர்ந்துட்டோம், இணைஞ்சிட்டோம், வந்து நின்னுட்டோம், கால் தடத்தை பதிச்சிட்டோம். தாமர மலர்ந்திடும் நிரந்தரம், இளைஞர் கூட்டமா நாங்க ஒண்ணு கூடிட்டோம். இனிமே மின்னிடும் என்னாலும் நம்ம தேசம், ஓங்கி ஒலிக்கட்டும் அண்ணன் பேர சொல்லட்டும். இனிமே மின்னிடும் என்னாலும் நம்ம தேசம், ஓங்கி ஒலிக்கட்டும் அண்ணன் பேர சொல்லட்டும். அண்ணன் பேரு அண்ணாமலை. அண்ணாமலை வந்து கலக்குவாப்ல பாரு, காலந்தோறும் கவலை இல்ல நம்ம சேர்ந்து சிந்திச்ச. நல்ல கல்வி நல்ல மருந்து நம்மள தேடி வரும், பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போதும் இருக்கும். ஊழலின்றி ஏழையின்றி நாடு சிறந்திடும், விவசாயம் எப்போதும் இங்கு மேல உயர்ந்திடும். என் மண் என் மக்கள் என்று சேர்ந்து கூறுவோம், மீண்டும் வேண்டும் மோடி வேண்டும் என்று உறுதி கூறுவோம். ஜனநாயகம் ஜெயமாகிடும், தனி மனித வாழ்வு உயர்ந்திடும், பண்பு மானம் ஓங்கிடும், மனித நேயம் பெருகிடும். சொன்னா சொன்னத செஞ்சு காட்டுவோம், கோரிக்கைய கேட்டு நாங்க தீர்த்து வைப்போம். நம்ம ஓட்டு தாமரைக்கு தான் போடுவோம், என்னாலும் நாம நிம்மதியா சேர்ந்து வாழுவோம். வந்துட்டோம், சேர்ந்துட்டோம், இணைஞ்சிட்டோம், வந்து நின்னு.